மீனவ சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி வர்ற காலங்களில் 2 மாதமும் வந்து பருவமழை ஆரம்பிச்சிட்டுங்க. ஸோ இந்த டைமில் தொழில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனவர்கள் கூட வந்து போட்டை வந்து கட்டில் பட மாட்டாங்க. எல்லோரும் தொழிலுக்கு போயிடுவாங்க. இயற்கை என்ன தான் அவங்கள பயமுறுத்தினாலும் அவங்க வந்து அந்த இயற்கையை பார்த்து பயந்ததே இல்லைங்க என்றைக்கும். அதனால் அவங்க இந்த டைமில் ரொம்ப வெறித்தனமாக தொழிலுக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்க கடலில் தொழில் பண்ணிகிட்டு இருக்கும்போது பயப்படுற ரெண்டே விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பருவ காலங்களில் இடிக்கும் மின்னலுக்கும் தான். ஸோ இந்த இடத்துல தான் சில புரிதல்களை நம்ம மீனவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ இடிங்கிறது வந்து ஒரு உயரமான இடத்துல விழுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதான் இடியோட கான்செப்ட்டு. இப்போ அதனால தான் சொல்லுவாங்க, கரையில் இருக்கும்போது ஒரு மரத்துக்கு கீழேயோ இல்லை உயரமான இடங்கள்லையோ இருக்காதீங்க, இந்த மாதிரி டயத்தில் பாதுகாப்பான இடத்துல இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது கரையை ஓகே. கடலில் வந்து இப்போ கடல் பரப்பில், அதாவது கடலோட நீர் பரப்புக்கு மேலே போட்டு தான் ஹைட்டாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம ஹைட்டுன்னு பார்த்தோம்னா இன்ஜின் ஹைட்டாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம இப்போ இன்ஜின்லேருந்து கீழே உட்காந்துருந்தோம் அப்படின்னா நம்ம இன்ஜினுக்கு கீழே தான், இன்ஜின் மட்டத்துக்கோ இல்லை இன்ஜின் கீழே தான் இருப்போம். ஒவ்வொருத்தரோட ஹைட்டை பொறுத்து இருக்கும். ஸோ நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இன்ஜின் பிடிக்கும்போது நம்ம இன்ஜினோட நம்ம ஹைட்டாக இருப்போம். ஸோ அப்போ நம்ம மேலே தான் இடி வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மேலே பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இடி மின்னல் இருக்குது அப்படின்னா நம்ம உடனடியாக இன்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டை வந்து கட்டில், அதாவது நங்கூரம்னு சொல்லுவாங்க இல்லையா, நங்கூரம் போட்டு நம்மளோட ஹைட்டை வந்து போட்டுக்குள்ளே எவ்வளோதுக்கு எவ்வளோ நம்ம ஹைட்டை குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி நம்ம சேஃப்டியாக இருக்க பார்க்கணும். டிக்கிலேயோ இல்லை ஃப்ரண்ட்லேயோ நம்ம ஒரு சேஃப்டியான இடத்துல நம்ம ஹைட்டை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிட்டு இருக்கணும். இன்ஜின் ஸ்டார்டிங்கில் இருந்தால் இல்லை தொழில் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா தயவுசெய்து இன்ஜினை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்ஜினில் நீங்கள் இன்ஜின் பிடிச்சிருக்கும் போது இடி இன்ஜினில் தாக்குனுச்சு அப்படின்னா அதோட எஃபெக்ட் கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும். ஏன்னா இன்ஜின் வந்து இரும்பு பொருட்கள், அலுமினியம் அந்த மாதிரி பொருள்கள் இருக்கும்போது அந்த இடிங்கிறது வந்து ஒரு கரண்ட்டுன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து ஈஸியாக கடத்தி நம்ம உடம்புல பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி டயத்தில் தயவுசெய்து இன்ஜின் கையில் வச்சுருந்தீங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டியான இடத்துல இன்ஜினை விட்டு தள்ளி போய் நின்றுக்கிடுங்க. இந்த இடி மின்னல் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் நார்மல் நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பழையபடி நீங்கள் தொழிலை பண்ணலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீனவன் செக் மெக்கானிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. நன்றி.